தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். அவர்களே, சனிக்கிழமை அன்னையினுடைய நவநாளில இன்றைக்கு வியாபாரிகள் தினமாக திருத்தணி மாதா தணிகை திருத்தணியிலே கொண்டாடுகிறோம். தணிகை தாய் ஜெபத்தில் வரங்களை தருபவர் அன்னை மரியா. இறைவனுடைய வரங்களை பெற்று தருபவர் அன்னை மரியா. எனவே வரங்களின் அடையாளமாகவே இருக்கிறார் அன்னை மரியா. எனவே உங்களை ஒப்பு கொடுங்க. என்னவெல்லாம் வரம் வேண்டுமோ கொடுங்க. ஆராதனை விடியற் காலை மூன்று மணி ஆராதனையிலே ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. உங்களுக்காக நான் திருப்பள்ளியில உங்கள் வியாபாரங்களை, உங்கள் தொழிலை, உங்கள் ஆசீர்வாதங்களுக்காய் ஜெபிக்கிறேன். அன்னை மரியாவிடம் சொல்கிற பொழுது, இந்த ஆண்டவருடைய ஆசீர்வாதம், ஆண்டவருடைய வல்லமை, ஆண்டவர் கிருபையை நிறைவாய் பெற்று தருகிற தாயாய் தாய் மரியா இருக்கிறார். எனவே வரங்களை எங்கள் குடும்பங்களுக்கு தாங்கம்மா, அம்மா எங்களை ஆசீர்வதிங்க அம்மா, அம்மா எங்களை திடப்படுத்துங்க அம்மா, அம்மா எங்களை வழி நடத்துங்க தாயே, அம்மா எங்களை கைவிடாதீங்க அம்மா என்று ஒப்பு கொடுப்போம். ஆராதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஆண்டவரே, இந்த விடியற் காலை வேளையிலே மூன்று மணி நேரத்தில் இந்த ஆராதனையில ஒவ்வொருவருடைய தேவைகள் தொழில்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே ஆசீர்வதிங்க அப்பா, வல்லமையில நிரப்புங்க ஆண்டவரே, அதிசயத்தை காணும்படியாய் செய்திடுங்க ராஜா. அன்பர்களே, உங்கள் வியாபாரத்தை உங்கள் தொழிலெல்லாம் ஒப்பு கொடுங்க. கருத்துக்கள் ஏதேனும் இருந்தால் எங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாக அனுப்புங்க. வாட்ஸ்அப் என்னானது இந்த இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம். எனவே வாட்ஸ்அப் எண்ணை நீங்கள் பார்த்து உங்கள் தொழிலுக்காக ஜபிக்கணும்னா நீங்கள் ஒப்பு கொடுங்க. உங்களுக்காக நாங்கள் திருப்பணியில் ஒப்பு கொடுத்து ஜபிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் திருப்பலியை நீங்கள் ஃபேஸ்புக் மூலமாக நேரலையாக பார்க்கலாம். தணிகை புதுமை மாதா திருத்தலம் என்ற ஃபேஸ்புக் மூலமாக நேரலையாக மாலை ஆறு முப்பதற்கு நீங்கள் காணலாம். எனவே பிரியமான இறை உறவுகளை, செயல் ரொம்ப முக்கியம். செயல் இல்லாத விசுவாசம் செத்த விசுவாசம் என்று நாம் அறிந்தது போல செயல்கள் மிக மிக முக்கியம் அன்பர்களே. செயல் இருக்கணும். உதாரணம் தருகிறா பாருங்க. எனக்கு நற்செய்தியில ஒரு வணிகர் ஒருவர் நெடுபயணம் மேற்கொள்கிறார் என்ற நற்செய்தி மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் பதினான்கிலிருந்து முப்பது வரை உள்ள இறை வார்த்தையில. அப்பொழுது அவர் மூன்று பணியாளர்களை அழைத்தாராம். ஒருவரிடம் ஐந்து தாலந்து, மற்றவரிடம் இரண்டு தாலந்து, மூன்றாவது நபரிடம் ஒரு தாலந்து. அவர் அவர் திறமைக்கேற்ப தாலந்து. பாருங்க, ஆண்டவர் நமக்கு தாலந்தெல்லாம் கொடுத்திருக்கிறார். அதான் இந்த நற்செய்தியிலிருந்து வெளிப்பாடு.
ஒன்றுமே இல்லாதவர் கிடையாது. நமக்கு ஏதாவது ஒன்று இருக்கு, நம்ம அதை நோக்கி அதை அதை மூலதனமா வைத்து செய்யணும். நமக்கு என்ன ஆசீர்வாதம் கொடுக்கிறதுக்காக உணரணும், அதை நம்ம பயன்படுத்தணும், தினந்தோறும் பயன்படுத்தணும். இறைவார்த்தை பகிர முடியும் என்பது நம்பிக்கை. எனவே இந்த யூடியூப் மூலமாக கடந்த ஆறு வருடமாக நான் தொடர்ந்து செய்து கொண்டே தான் இருக்கிறேன். குறைந்த அளவில் தான் மனிதர்கள் பார்க்கிறார்கள். ஆனால் அதில் இருக்கிற யாரோ ஒரு ஐம்பது பேரோ நூறு பேரோ ஒரு முந்நூறு பேர் நானூறு பேர் பலன் அடைக்கிறார்கள் அல்லவா? எனக்கு கொடுத்த தாளந்தை நான் பயன்படுத்தணும்னு நினைக்கிறேன். அதனாலதான் இந்த யூடியூப் சேனல் மூலமா இந்த ஆராதனை வழங்குறேன். போல நம்ம தாளந்து என்ன, அது பெரிதாகவும் இருக்கலாம் சிறிதாக இருக்கலாம், ஆனால் தாளந்து அதை மூலதனமா வை, அவர் உன்னை உயர்த்துகிறேன் என்கிறார். உனக்கு கொடுத்ததை நீ பயன்படுத்து, இல்லை இல்லை என்று சொல்லிக்கொண்டே இருக்காத. ஒன்னு கொடுத்திருக்கிற அதை யோசி, அதுல ஜெபி, அதுல முதலீடு வை, அதில் பயணம் வை, அதிலே செயலை வை, உன்னை உயர்த்துகிறேன் என்கிறார். அதுதான் பாருங்க, அவரவர் திறமைக்கு ஏற்ப தாளந்து. இப்பொழுது அவர் நெடுபயணம் மேற்கொண்டு மீண்டும் திரும்பி வருகிறார். இப்பொழுது பணியாளர்களை அழைக்கிறார். முதலில் வந்தவர், ஐயா ஐந்து தாளந்து கொடுத்தீங்க, இன்னும் ஐந்து தாளந்து ஈட்டியுள்ளேன். உடனே அவருக்கு சன்மானத்தை கொடுக்கிறார் தலைவர். இயேசு சொல்ற கதை இது, இயேசு கூறுகிற கதை இது. எவ்வளவு அருமையான கதை பாருங்க. வாழ்வியலை பின்னி பிதைக்கிற கதை, நம்ம வாழ்வியல் சூழலை மாற்றுகிற ஒரு கதை. இரண்டாவது நபரை இந்த பணியாளர் அழைத்தாராம். அவரிடம், ஐயா என்கிட்ட ரெண்டு கொடுத்தீங்க, ரெண்டு தாளந்து, நான் இன்னும் ரெண்டு தாளந்து ஈட்டியுள்ளேன். அவருக்கும் அதே மாதிரியான ஒரே சன்மானம் ஒண்ணுதான், தாளந்து தான் மாறுகிறது, சன்மானத்தை தருகிறார். மூன்றாவது நபரை அழைக்கிறார். அவர் எதுவுமே பண்ணல, அதை எடுத்து போய் அதை அதை போய் மண்ணில் புதைத்து வைத்திருக்கிறார். ஐயா நான் உங்களுக்கு பயந்து போனேன், பயம் அவர் எதுவும் செய்ய விடாமல் செய்கிறது, எனவே நான் மண்ணில புதைத்து வைத்தேன், நாங்க நீங்க கொடுத்ததை திருப்பி கொடுக்குறேன். பொழுது அதை உரிமையாளர் கோபம் கொண்டார், சினம் கொண்டாராம், அவனை சிறையில் அடைத்தாராம். ஏனென்றால் அவன் எதுவுமே செய்யல. நண்பர்களே, பயம்தான் உன்னை அழிக்கும். கதையில கூட அந்த பயம் அவனை அழித்தது. பயம் போக்க வேண்டும் என்று ஜெபி. என் மனசுங்கிற பயம்லாம் மாறணும் ராஜா ஜெபி. இந்த அன்னையினுடைய நாளில, இந்த வியாபாரிகள் தினத்துல, என் வியாபாரத்துல, என் தொழில பயம் போகணும். பயப்படாத. அவருக்கு போது என்ன பயம் உனக்கு? அவர்கிட்ட ஒப்பு கொடுத்துரு. பிரச்சனை வருது, அவர்கிட்ட ஒப்பு கொடுத்து நீ விலகி நில்லு. பிரச்சனையை அவர் பாதத்துல வை. சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருகிறேன் என்று சொன்னவர் அவர். அதற்காக மரித்தவர் அவர். பயந்துகிட்டே இருக்காத, கொண்டு வந்து பாதத்துல வச்சிடணும், ஜெபத்துல இருந்துடணும், கோயிலுக்கு வந்துடணும், ஒப்பு கொடுக்கணும், ஜெபிக்கணும். அவர் மாற்றுவார், அவர் ஆசீர்வதிப்பார். இவன் பயந்தான். பயத்தினுடைய விளைவு அதை பயன்படுத்தவே இல்லை. ஒருவேளை அந்த தாளந்து அவன் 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 ஏதாவது முயற்சி எடுத்து அது கரைந்து போனா கூட அவர் மன்னித்திருப்பார். ஆனால் அதை பயன்படுத்தவே இல்லை. எனவே அவன் சிறைக்கு சென்றான். நீ நானும் அப்படிதான். இன்றைக்கு எல்லாருக்கும் தாளந்து உண்டு, ஆசீர்வாதங்கள் உண்டு, திறமைகள் உண்டு. நமக்கு ஒன்று அவர் கொடுத்திருக்கிறார். அவருக்கு போல நமக்கு இல்லாமல் இருக்கலாம், நம்ம பக்கத்துல இருக்கிறவங்க போல நமக்கு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நமக்கு ஏதோ ஒன்று உண்டு, பயன்படுத்து. பா, அதற்காக ஜெபிக்கிறேன், ஜெபிங்க. உங்களுக்காக ஜெபிக்கிறேன். உங்க தாளந்தெல்லாம் கொண்டு வாங்க, உங்க திறமைகள் எல்லாம் கொண்டு வாங்க, உங்க வியாபாரத்தெல்லாம் கொண்டு வாங்க. பா நன்றி. பிள்ளைகள் ஜெபிக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே நீங்க தொடுங்க அப்பா, ஆசீர்வதிங்க ராஜா, வல்லமையில நிரப்புங்க ஆண்டவரே, கிருபையில நிரப்புங்க ஆண்டவரே. தாய் மரியாள் நாளிலே, அன்னை மரியா ஜெபத்துல அப்பா வல்லமை அருள் ஆற்றலை நாங்கள் காணும்படியாய், கிருபையை நாங்கள் காணும்படியாய், அதிசயத்தை நாங்கள் காணும்படியாய் ஆண்டவரே எங்களை தொடுங்க அப்பா, எங்களை வழி நடத்துங்க. ஆரோக்கிய தாயே அம்மா, எங்கள் வியாபாரத்திற்காக, எங்கள் திறமைக்காக, எங்கள் தாளந்துக்காக அம்மா நீங்கள் ஆண்டவரிடம் ஜெபிங்க, நீங்கள் மகனிடம் பரிந்து பேசுங்க, எங்கள் தொழிலெல்லாம் ஆசீர்வதிங்க, தடைகளெல்லாம் எடுத்து போட வைங்க. ஆண்டவருடைய கிருபை, ஆண்டவர் ஆற்றல்ல தடைகள் உடைக்கப்படும், எரிவுகள் தகர்க்கப்படும். உங்களுக்கு எதிராக இருப்பவர்களை ஆண்டவர் பார்த்துக் கொள்வார், ஆண்டவர் பார்த்துக் கொள்வார், ஆண்டவர் பார்த்துக் கொள்வார், ஆண்டவர் பார்த்துக் கொள்வார். தைரியமா இருங்கள் பிள்ளைகளை, ஆண்டவர் பார்த்துக் கொள்வார், அவர் விடுதலை தருவார். மீண்டும் சொல்லுகிறேன், தைரியமாய் இருங்கள் அன்பர்களே, ஆண்டவர் பார்த்துக் கொள்வார், அவர் விடுவிப்பார், அவர் கட்டுகளை உடைப்பா உடைப்பார், அவர் எரிகோக்களை தகர்த்து போடுவார். நீர் வாழ்வாய். ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வழங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை விடாமல் அனுபவிக்க அருள் புரியும் என்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். எனவே இறுதி ஆசீர்வாதத்துல உங்க தொழிலெல்லாம் ஒப்பு கொடுத்து, உங்கள் வியாபாரங்களெல்லாம் ஒப்பு கொடுத்து, நீங்க செய்கிற வேலைகளெல்லாம், பிஸ்னஸ் என்ன வேலை செய்கிறீங்களோ ஒப்பு கொடுத்துப்பீங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் தொழிலுக்கான ஆசீர்வாதம் இந்த நற்கருணை ஆசீர்வாதம், உங்கள் திறமையை வளர்த்துக் கொள்வதற்கான ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளுங்க. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் ஒரு நிறைவாய் ஆசீர்வதித்து காத்து வழி நடத்துவாராக. ஆமென். நண்பர்களே, ஒவ்வொரு நாளும் விடியற் காலை மூன்று மணிக்கு இந்த ஆராதனை வழங்கி கொண்டிருக்கிறோம். யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த நாளும் இனிய நாளே. ஆமென்.